Hi friends, welcome to Kumari Rethus YouTube channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஆக்டர் மாதவனை பற்றி பார்க்க போகிறோம். ஆக்டர் மாதவன் அவங்க ஜூன் ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு ஜார்க்கண்ட் மாநிலத்தில் பிறந்திருக்காங்க. ஆக்டர் மாதவனோட அப்பா பேர் ரெங்கநாதன். அவர் வந்து டாட்டாவில் ஒர்க் பண்ணியிருக்காரு. அம்மா பேர் சரோஜா. இவங்க ஒரு பேங்க்கில் மேனேஜராக ஒர்க் பண்ணியிருக்காங்க. அவருக்கு ஒரு சிஸ்டரும் இருக்காங்க. சிஸ்டரோட பேர் தேவிகா. மாதவன் அவங்களுக்கு இன்னொரு பேரும் இருக்குது, பாலாஜி. மாதவன் அவங்க சினிமாவுக்கு வர்றதுக்கு முன்னாடி ஹிந்தி சீரியலில் நடிச்சிட்டு இருந்திருக்காங்க. ஆக்டர் மாதவன் அவங்கள ரெண்டாயிரத்தில் இயக்குனர் மணிரத்னம் அலைபாயுதே எங்க படம் மூலியமாக தமிழ் சினிமாவில் அறிமுகப்படுத்தியிருக்காங்க. அவரோட முதல் படமே மிகப்பெரிய வெற்றி படமாக தமிழில் அவருக்கு அமைஞ்சிருந்து. இந்த படத்தோட வெற்றி அவருக்கு நிறைய பெண் ரசிகைகளை ஏற்படுத்தி கொடுத்துருந்து. அதுக்கப்புறம் நிறைய தமிழ் படங்கள் ஆக்டர் மாதவன் அவங்க நடிச்சிருக்காங்க. மின்னலே, ரன், தம்பி, அன்பே சிவம், ஆயுத எழுத்து இந்த மாதிரி நிறைய படங்கள் நடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் படங்களும் இயக்கியிருக்காங்க. சில படங்களுக்கு வசனங்களும் எழுதியிருக்காங்க. ஆக்டர் மாதவன் அவங்க சரிதாங்கிறவங்கள மேரேஜ் பண்ணியிருக்காங்க. இவங்களுக்கு ஒரு பையன் இருக்காங்க. ஆக்டர் மாதவன் அவங்களோட பையனோட பேர் வேதாந்த். இவர் ஒரு ஸ்விம்மராக இருக்கார். இவர் நேஷ்னல் லெவலில் சாம்பியனாகவும் இருக்கார் ஸ்விம்மிங்கில். ஆக்டர் மாதவன் அவங்க நிறைய லாங்குவேஜில் படம் நடிச்சிருக்காங்க. தமிழ், ஹிந்தி, தெலுங்கு, கன்னடம், மலையாளம் இந்த மாதிரி நிறைய லாங்குவேஜில் படம் நடிச்சிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.